வணக்கம். முனைவர் கி ராம் கணேஷ். இன்றைக்கி நாம் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை மொழிபெயர்த்த உமர்கய்யாம் பாடல்களை பற்றி இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். உமர்கயாம் அப்படிங்கிறவர் ஒரு உருது கவிஞர். அவருடைய பாடல்கள் பாரசீக மொழியிலிருந்து ஆங்கிலத்துக்கு மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டு ஆங்கிலத்திலிருந்து கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளையால் தமிழுக்கு மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டிருக்கு. அது எல்லாமே ருபாயத் அப்படின்னு சொல்லக்கூடிய நான்கடி செய்யுள்கள் தான். அதில் தேர்ந்தெடுக்கப்பட்ட சில கவிதைகளினுடைய பொருளை மட்டும் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். நாம் பார்க்க போகிற பாடல்கள் எல்லாமே அந்த நிலையாமை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் கிடையாது. அப்போது அந்த நிரந்தரம் இல்லாததை தேடி நம்ம அலைய வேண்டியதில்லை. கடவுளை அடைந்தால் கடவுள் நமக்கு எல்லா வகையிலையுமே வழிகாட்டுவார் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய வகையில் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கவிதைகள் அமைஞ்சிருக்கு. அதில் நாம் பார்க்க போகிற முதல் பாடல், கொற்ற மன்னர் முடிசூடி கொலுவில் அமர்ந்த திருக்கோயில். கொற்ற மன்னர் அப்படின்னா வெற்றியுடைய மன்னர்னு அர்த்தம். அந்த வெற்றியுடைய மன்னர் முடிசூடி, அந்த மணிமுடி தரிச்சிருப்பாங்க இல்லையா தலையில் கிரீடம், அந்த கிரீடத்தோட திருக்கோயில் இருக்கிறார். திருக்கோயில் அப்படிங்கிறது அரண்மனை. அந்த அரண்மனையில் எங்கே இருக்கிறாராம்? கொலுவில் அமர்ந்திருக்கிறார். குழு என்றால் இந்த அரசவையில் அந்த சிம்மாசனத்தில் உட்கார்ந்துருக்கக்கூடிய நிலை. அப்போது வெற்றியுடைய மன்னர் அந்த மணிமுடி சூடி அரண்மனையில் அரசவையில் வீற்றிருக்கிறார். அப்படிப்பட்ட இடம் கூட என்னவா மாறிடுமா? முற்றும் கூகை ஆந்தையோடு முதுப்பேய் வாழும் காடாமே. அப்படிப்பட்ட அந்த வளமாக இருந்த அந்த அரண்மனை கூட முழுவதுமா, முற்றும் என்றால் முழுவதுமா அப்படின்னு அர்த்தம். அது முழுவதுமா என்னவா மாறிடும்னா கூகை ஆந்தையோடு முதுபேய் வாழும் காடாமே. கூகை அப்படிங்கிறதும் ஆந்தைங்கிறதும் ஒரு பாலடைஞ்ச இடத்துல வாழக்கூடிய உயிரினங்கள். இந்த கூகைங்கிறது ஆந்தையினுடைய ஒரு இனம்தான், ஆனால் ஆந்தையிலிருந்து வேறுபட்டது. அந்த திருக்கோயில் இப்போ முழுவதுமாக என்னவா மாறிடுச்சு? கூகை, ஆந்தை, முதுமையான பேய்கள் வாழக்கூடிய காடாக மாறிடுச்சு. ஒரு காலத்தில் அரசன் அரசாட்சி செய்து அந்த முடிசூடி அரசாட்சி செய்த அந்த அரண்மனை இன்னைக்கு என்னவா மாறிடுச்சு? பேயும் ஆந்தையும் கூகையும் வாழக்கூடிய ஒரு காடாக மாறிவிட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து என்ன சொல்கிறாருன்னு பாருங்களேன். வெற்றி வில்லை ஏந்தி முனம் வேட்டை செய்த வேடன் கை பற்றி நரிகள் இழுப்பதையும் பாரில் கண்ணால் பார்ப்போமே. ஒரு காலத்தில் வெற்றியுடைய வில்லை ஏந்திக்கிட்டு முன்னாடி வேட்டை செய்த வேடன் அந்த காட்டவே தனக்குரிய ஒன்றா அந்த காட்டில் இருக்கக்கூடிய விலங்கினங்களை எல்லாம் வேட்டையாடிய வேடன் முடியாமல் போய் உட்கார்ந்துருக்கும் போது அவனுடைய கையை பற்றி நரிகள், அந்த நரிகள்லாம் அவனை கண்டா ஓடும் இல்லையா, ஆனால் அந்த நரிகள் இன்னைக்கு அந்த வேடனுடைய கையை பற்றி இழுக்கக்கூடியதையும் இந்த பாரில், பார் அப்படின்னா உலகம், இந்த உலகத்தில் நம்ம கண்ணால் பார்க்கக்கூடிய நிலைமை வரும். அப்போது எல்லாமே ஒரே மாதிரி இருக்காது. ஒரு காலத்தில் சிறப்பாக இருந்தது மறு காலத்தில் சிறப்பில்லாத போயிடும். ஒரு காலத்தில் உயர்வாக இருந்தது மற்றொரு காலத்தில் உயர்வில்லாமல் போயிடும். அப்போ இந்த உலகத்தில் எதுவுமே நிலையானது கிடையாது அப்படிங்கிறத இந்த பாடலில் கவிமணி மொழிபெயர்த்து சொல்லியிருக்கிறார். அப்போது ஒரு காலத்தில் அரசன் அரசாட்சி செய்த இடம் இன்னைக்கு பேயும் கூகையும் ஆந்தையும் வாழக்கூடிய காடாக மாறிடுச்சு. ஒரு காலத்தில் வெற்றி வெள்ளை ஏந்திக்கிட்டு வேடன் அந்த வேட்டையாடுனா இன்னைக்கு அந்த வேடனுடைய கையை நரிகள் பற்றி இழுக்கக்கூடிய ஒரு நிலை கூட வந்துருச்சு. அப்போ இந்த மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் வரத்தான் செய்யும். அப்போ இந்த உலகத்தில் எதுவுமே நிலையில்லாதது அப்படிங்கிற தத்துவத்தை அந்த முதல் பத்தி சொல்லுது. அடுத்த பாடல் பாருங்களேன். வாரி வாரி கொடுத்தவரும் வழங்கிடாது வைத்தவரும். வாரி வாரி கொடுக்கிறவங்க யாரு? வள்ளல்கள். அப்படிப்பட்டவரும் வழங்கிடாது வைத்தவரும், யாருக்குமே எதுவுமே வழங்காம வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த கருமிகள் கஞ்சர்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்க கூட பாரில் மண்ணாய் போனதலால், யாரா இருந்தாலும் இந்த பாரில், பாரில்னா இந்த உலகத்துல மண்ணாய் போகக்கூடிய காலம் ஒன்று வரும் இல்லையா. வாரி வாரி கொடுத்த வள்ளலாகட்டும் சரி, யாருக்குமே எதையுமே கொடுக்காத கருமியாகட்டும் சரி, இந்த உலகத்துல ஒரு நாள் மண்ணாத்தான் போகணும், அதாவது இறந்து தான் போகணும். அப்படி இறந்து போனாலும் அப்போ பசும்பொன்னானது அறியோமே. பசும்பொன் என்றால் உயர்ந்த பொன். இதில் யாரில் யார் சிறந்தவங்க அப்படிங்கிறத நாம் பார்க்க முடியுமானா இறந்ததுக்கப்புறம் அதை யாரும் என்ன பண்ணுறதில்ல, பெருசாக கண்டுக்கிறதில்ல. இவர் இருக்கும்போது இதை செஞ்சார், இவர் இருக்கும்போது எதுவுமே செய்யறதில்லைன்னு யாருமே பெருசாக அதை எடுத்துக்கிறதில்ல. ஊரில் அவர்தம் உடலை எடுத்து உரையும் நிறையும் காணாரே. ஊரில் ஊருக்குள்ள அந்த வள்ளலோ அல்லது அந்த கஞ்சனாக இருந்தவரோ அவர் இறந்து போய் அவரை உடலை எடுத்துட்டு வர்றப்போ யாரும் உரையும் நிறையும் காணாரே. உரை என்றால் குறைகளையோ, நிறை என்றால் அவருடைய நிறைகளையோ யாருமே பார்க்க போகிறதில்ல, யாருமே அதை பெருசாக கண்டுக்க போகிறதில்ல. ஓரும் உள்ளத்து உண்மையதை, ஓரும் என்றால் ஆராய்ந்து, உள்ளத்து உன்னுடைய உள்ளத்தில் இதை ஆராய்ஞ்சு பார்த்து உண்மை இதை, உண்மை என்ன அப்படிங்கிறத ஊன்றி நோக்கி உணர்வாயே, ஆழமாக பார்த்து தெரிந்து கொள். வாரி வாரி கொடுத்தவனாக இருந்தாலும் சரி, இல்லை யாருக்குமே எதையும் கொடுக்காதவனாக இருந்தாலும் சரி, அவன் இறந்து போனதுக்கப்புறம் இவங்க இது வந்து உயர்ந்தவர் இவர் தாழ்ந்தவர்னு யாருமே பார்க்கறதில்ல. ஊருக்குள்ளே அவருடைய உடலை தூக்கிட்டு போகிறப்போ குறை நிறைய யாருமே காண்பதில்லை. அப்போ இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் இல்லை அப்படிங்கிறத உன்னுடைய உள்ளத்தில் ஆழ்ந்து பார்த்து நீ தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்கிறாரு இந்த பாட்டில் கவிமணி. அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்க. மானை வளர்த்த கையாலே வஞ்ச புலியும் வளர்த்து இந்த காணில் வேட்டை காணும் அவர் கருணை உடையவர் ஆவாரோ. இந்த இடத்துல கருணை உடையவர் அப்படின்னு யாரை சொல்கிறாங்கன்னா கடவுளை சொல்கிறாங்க. அவர் வந்து கருணை உடையவரா அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. ஏன் இந்த காட்டில் அவர் தான் என்ன பண்ணுறாரு, மானை வளர்க்கிறார். இந்த உலகமாகிய காட்டில் மானை வளர்க்கக்கூடியது அந்த கடவுள். அதே காட்டில் தான் வஞ்சகம் செய்யக்கூடிய கெடுதல் செய்யக்கூடிய புலியையும் வளர்த்துறார். அதே காட்டில் தான் வேட்டையாடக்கூடியவனையும் படைக்கிறார். அப்போ மான் வந்து புலியை கண்டு அஞ்சும்.
இல்லையா? அந்த புலி வேடனை கண்டு அஞ்சும், ஆமாவா இல்லையா? இப்போ வேடன் என்ன பண்ணுவான்? புலியும் கொல்லுவான், மானையும் கொல்லுவான். அப்போது இந்த உலகத்தில் மானை வளர்த்த கையில் தான் கடவுள் வஞ்சகமான புலியும் வளர்க்குறார். அந்த ரெண்டையும் அந்த காட்டில் வேட்டையாடக்கூடிய அந்த வேடனையும் படைக்கிறார். அப்படிப்பட்ட இதில் கடவுள் வந்து கருணையுடையவர்னு சொல்ல முடியுமா? ஏன்னா கடவுளை பொறுத்தளவுக்கு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது, எல்லாரும் ஒன்று தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலை. அப்போ எதுவுமே நிரந்தரம் கிடையாது. நான் ஞான கண்ணின் பார்வையிலே நன்மை தீமை வேறாமோ. ஞானக்கண் அப்படிங்கிறது அறிவுக்கு மேற்பட்டது. அந்த அறிவு முற்றியதை தான் ஞானம்னு சொல்லுவோம். அந்த ஞானக்கண் பார்வையில் பார்த்தா நன்மை தீமை அப்படிங்கிறது வேறு வேறு கிடையாது, எல்லாமே ஒன்று தான். இப்போது அந்த கடவுளுக்கு மானும் ஒன்று தான், புலியும் ஒன்று தான், வேட்டையும் ஒன்று தான். அப்போது அந்த அந்த வேட்டைக்காரனும் ஒன்று தான். அப்போ அந்த கடவுள்கிட்ட கருணை எதிர்பார்க்க முடியாது. ஞான கண்ணினுடைய பார்வையில் நன்மை தீமைன்னு எதுவுமே கிடையாது. தேனை பொழியும் சொல்லாய், தேன் போல இனிமையான சொற்களை பேசக்கூடிய இறைவனே, நீ தான் எனக்கு தெரிந்து கூற வேண்டும். இந்த உலகத்தில் எனக்கு எது நல்லது எது கெட்டது எதுவுமே புரிய மாட்டேங்குது. அப்போது என்னை நீ தான் இதிலிருந்து தெளிவுபடுத்தணும் அப்படிங்கிறத இந்த பத்தியில் கவிஞர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை சொல்கிறாரு. அடுத்து சொல்கிறார் பாருங்களேன். ஐயோ அறியா மானிடரே, ஐயோ ஐயோன்னு சொல்கிறோம் இல்லையா நம்ம ஒரு துக்கத்தில், அறியாத மானிடர்களே, இந்த உலகத்தில் எதுவும் தெரியாத மனிதர்களே, ஆசை பேயின் அடிமைகளே, ஆசைக்கு அந்த ஆசைங்கிறத பேய்க்கு அடிமையாக சிக்கி தவிக்கக்கூடிய மனிதர்களே, எய்யாதென்றும் வான் நோக்கி இறங்கி அழுது நிற்பதும் ஏன்? எய்யாது அப்படின்னா அறியாமல் அப்படின்னு அர்த்தம். இந்த எதுவுமே அறியாம வானத்தை நோக்கி பார்த்து இறங்கி அழுது நிற்பது ஏன்? எனக்கு எதுவுமே கிடைக்கலன்னு வருத்தப்பட்டு, இறங்கினா வருத்தப்பட்டு அழுது நீங்க ஏன் தான் நிற்கிறீங்களோ? மெய்யாய் அன்று படைத்த அவன், இந்த உலகத்துல ஒரு உடலா உண்மையா உன்னை படைத்தவன் யார் அப்படின்னா இறைவன். அவன் உன்னை என்ன பண்ணுவான்? மெலியாது உம்மை காவானோ. உன்னை வந்து உன்னை மெலியாம உன்னை காப்பாத்தாம விடமாட்டான். கையால் மரத்தை நட்டவர்கள் கருத்தாய் நீரும் வார்க்காரோ. மரத்தை வச்சவங்க நீர் வார்க்காம வெட்ட போகிறதில்ல, மரத்தை வச்சவன் தண்ணி விடாமல் போக போகிறது கிடையாது. அதனால் இறைவன் வந்து உன்னை காப்பாற்றாமல் விடமாட்டான். அதை தெரிஞ்சுக்காம ஆசைங்கிற பேய்க்கு அடிமையாக சிக்கி அறியாமையால் வானத்தை நோக்கி அழுது எந்த பிரயோஜனமே இல்லை. உன்னை படைத்த இறைவன் உன்னை காக்காம விடமாட்டான். கையால் மரத்தை நட்டவங்க தண்ணி ஊற்றாமல் போயிடுவாங்களா? அந்த மாதிரி இந்த உலகத்தில் உன்னை படைத்த இறைவன் உன்னை காக்காம விடமாட்டான். அப்போ கடவுளை நீ முழுமையாக நம்பு. ஏன்னா இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் கிடையாது. அப்போ கடவுள் ஒன்று தான் நிரந்தரம் அப்படிங்கிற மாதிரி நாம் இந்த இடத்துல எடுத்துக்கலாம். அடுத்த கடைசி பற்றி பாருங்களேன். எங்கும் மனிதர் உனை தேடி இரவும் பகலும் அலைகின்றார். எங்கும் உள்ளது உன் வடிவாம் எனினும் குருடர் காண்பாரோ. எங்கும் எழுவது உன் குரலாம் எனினும் செவிடர் கேட்பாரோ. எங்கும் என்றும் எவ்வுயிரும் யாவுமான இறையவனே.
இறைவா, எங்கும், எங்கும்னா எல்லா இடத்துலையும் மனிதர்கள் உன்னை தேடி இரவு பகலாக அலையிறாங்க. நீ எங்க இருக்கிற அப்படின்னு அவங்களுக்கு தெரியல. ஆனா உண்மையிலேயே எங்கும் உள்ளது உன் வடிவம். இந்த உலகத்துல எல்லா இடத்துலையும் உன்னுடைய வடிவம் தான். தூணுலையும் துரும்புலையும் இப்படி எல்லா இடங்கள்லையும் நீ தான் இருக்கிற. இருந்தாலும் எனினும் குருடர் காண்பாரோ, நீ எல்லா இடத்துலையும் தான் இருக்கிற. ஆனா கண்ணு தெரியாதவங்களுக்கு இரவு பகலும் தெரியாது, உன்னுடைய வடிவம் எல்லா இடங்கள்ல இருக்கிறதும் தெரியாது. அப்போ அப்படிப்பட்ட குருடர்கள் உன்னை காண்பார்களா? கண் தெரியாதவங்க உன்னை பார்க்க முடியுமானா நிச்சயமா பார்க்க முடியாது. அடுத்து சொல்றாரு பாருங்களேன், எங்கும் எழுவது உன் குரலாம் எனினும் செவிடர் கேட்பாரோ. இந்த உலகத்துல எங்கும் எல்லா பக்கமும் எழுகின்ற குரல், எல்லா பக்கமும் கேட்கக்கூடிய குரல் இறைவா உன்னுடைய குரல் தான். ஆனா அது காது கேட்காத செவிடர்களுக்கு தெரியுமா? காது கேட்காதவங்களுக்கு நிச்சயமா செவிடர்களுக்கு அது ஒண்ணுமே கேட்காது. அதை உணராம அவங்க இருக்கிறாங்க. எங்கும் என்றும் எவ்வுயிரும், எங்கும் எல்லா இடத்துலையும் எவ்வுயிருமாக யாவுமான இறையவனே, யாவுமான எல்லாவுமா, இந்த உலகத்துல எல்லா இடத்துலையும் எல்லா உயிராகவும் எல்லாமாகவும் இருக்கக்கூடிய இறைவனே, உன்னை தேடி இந்த மனிதர்கள் அலையிறாங்க, இரவு பகலா அலையிறாங்க, அவங்க குருடர்களா இருக்கிறாங்க, உன்னுடைய வடிவம் எங்க இருக்குன்னு அவங்களுக்கு தெரியல. அதே மாதிரி உன்னுடைய குரலை கேட்டு எங்கெங்கேயோ திரியிறாங்க, ஆனா அவங்க காது செவிடா இருக்கு, தெரியல. எல்லா இடத்துலையும் எல்லா இடங்கள்லையும் எல்லாவுமாகவும் நீ தான் இருக்கிற அப்படிங்கிறது இந்த மனிதர்களுக்கு புரியவில்லை அப்படின்னு சொல்லி ஒரு நிலையாமையை சொல்லக்கூடிய வகையில கவிஞருடைய பாடல்கள் அமைந்திருக்கின்றன. நன்றி. மீண்டும் நாம இன்னொரு பதிவுல சந்திக்கலாம்.